ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ராஜியோட அம்மாவும் அவங்க அப்பாவும் பாண்டியன் வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு ராஜி ராஜின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அம்மாவோட வாய்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து வெளியே பார்க்கவும் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பயங்கர சந்தோஷமாக உள்ளே வாங்க, ஏன் வெளியவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை ராஜி, நாங்கள் உள்ளே வந்து பேசுகிறதுக்காகவோ இல்லை சாப்பிட்றதுக்காகவோ வர கிடையாது, உன்னை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதான் உனக்கும் கதிருக்கும் விருப்பத்தோட கல்யாணம் நடக்கலைல்ல, உங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிக்காம ஒரு சுச்சுவேஷனில் தானே கல்யாணம் நடந்தது. சொல்லப்போனால் அரசிக்கும் குமாருக்கும் எப்படி நடந்ததோ அதே மாதிரி தானே உனக்கும் கதிர்க்கும் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் நீ அந்த வீட்டில் இருந்து கஷ்டப்பட தேவையில்லை, நீ நம்ம வீட்டுக்கே வந்திருக்க ராஜி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இது கேட்டதுமே நம்ம ராஜிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல. இந்த ஒரே நிமிஷமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே போயிட்டு இங்கே நம்ம கதிர்கிட்ட கேட்டுக்கிட்டு வராங்க. கதிர், என் அம்மாவும் என் அப்பாவும் வந்து என்னை எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி என்னை கூப்பிட்றாங்க, நான் போகவா வேண்டாவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் கதிர்க்கு ஒரு மாதிரி பதட்டமாகிடுது. ராஜி எங்கே நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. இருந்தாலும் வெளிக்காட்டிக்கிறது கிடையாது. ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் ராஜி, அது எதுவாக இருந்தாலும் உன் விருப்பமே, நீ போனாலுமே எனக்கு சந்தோஷம்தான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே ராஜி மனசு ரொம்பவே கஷ்டப்படுது. உடனே வெளியே போகிறாங்க. வெளியே போனதுமே, அம்மா நான் கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வர முடியாதுமா, கதிர் எனக்கு முறைப்படி தாலி கட்டியிருக்கான், அது மட்டும் இல்லாமல் அதை நாங்கள் ரெஜிஸ்டரும் பண்ணியாச்சு, இனிமே நான் அங்கே வந்து என்ன பண்ண போகிறேன், நான் இந்த வீட்லேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே முத்துவேலுக்கும் வடிவுக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. ஏன் ராஜி நீ வரலாமே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு பிடிக்காம தானே நீ அங்கே இருக்க, பிடிக்காம இந்த வாழ்க்கையை நீ வாழணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா, எனக்கு பிடிச்சிருக்கு, கதிர் கூட வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. கதிர் இது வரைக்குமே என் மனசு கஷ்டப்படுற மாதிரி எப்போவுமே நடந்துக்கிறது கிடையாது. இப்போ வரைக்குமே அவனை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் கூட ஒன்று சேர்ந்து 100 வருஷம் சந்தோஷமாக வாழணும்னு எனக்கு ஆசையாக இருக்குப்பா. தயவு செஞ்சு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, நான் இந்த வீட்டிலே இருக்கேன், நான் இந்த வீட்டில் கஷ்டப்பட கிடையாது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கதிர் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, நான் இங்கே இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலையும் வடிவையும் அவங்க வீட்டுக்கே திருப்பி அனுப்பி விட்டுறாங்க நம்ம ராஜி. இப்போது இதை எல்லாத்தையுமே நம்ம கதிர் வந்து கேட்குறாங்க. கதிருக்கு பயங்கர ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்குது. அப்பாடி எப்படியோ ராஜி நம்மளை விட்டுட்டு போகலை, எங்கே நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பேசிக்கிறாங்க. இப்போது நம்ம ராஜி ரூம்குள்ளே வராங்க. கதிர்கிட்ட வந்து, என்னை துரத்தி அடிச்சுட்டு நீ சந்தோஷமாக இருக்கலான்னு பார்க்குறியா, அதை மட்டும் நான் விடவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கதிருக்கு பயங்கர ஹாப்பி மனசுக்குள்ளே. என்ன ராஜி நீ போயிடுவேன்னு நினச்சேன், ஏன் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் நான் ஏன் போகணும், இது என் வீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வெளியே போயிடுறாங்க. இப்போது கதிருக்கு ஒரு யோசனை வருது.
இனிமே நம்ம ராஜியை லவ் பண்ணுறோம், இந்த விஷயத்த வந்து ராஜிக்கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போது கோமதி, நம்ம ராஜி, மீனா இவங்க 3 பேருமே கிச்சனில் நின்று சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கதிர் வந்து இங்கே ராஜிக்கிட்ட, ராஜி நம்ம வெளியே போகணும், உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கோமதி இருந்துட்டு, டே கதிர் என்னடா இங்கே சமைச்சிக்கிட்டு இருக்கோம் தெரியலையா உனக்கு, இப்போ என்ன வெளியே போகிறீங்க, அப்படி எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா முக்கியமான வேலை இருக்குமா, போகணும், எங்கே போகணுன்னாலாம் சொல்ல முடியாது, ராஜி நீ வருவியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதோ வரேன் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி சொன்னதுமே இங்கே நம்ம கோமதி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஆமாடி ரொம்ப தேடிட்டீங்க நீங்கள், சரி சரி போயிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. ராஜியுமே போயிட்டு ரெடியாகி கிளம்புறாங்க. இப்போ இவங்க 2 பேருமே போகிறாங்க. ராஜி கேட்டுக்கிட்டே வராங்க, கதிர் இப்போ நீ என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், எங்கேயோ ஒன்று கூட்டிகிட்டு போகிறேன், இப்போ அதை சொன்னாரா என் கூட வருவியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லை, சரி போனதுக்கப்புறம் எப்படியும் இடம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரிய தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியுமே பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் வந்து ஒரு அழகான ஒரு இடத்துக்கு பார்க்குக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரோஸ் எல்லாம் வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம கதிர் வந்து அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அந்த இடத்த பார்த்ததுமே நம்ம ராஜிக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. டே கதிர் சூப்பராக இருக்குது பிளேஸு, ஆமாம் இங்கே எதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கையில் கேட்குறாங்க. ஒரு கையில் ஒரு பொக்கே எடுத்துகிட்டு வந்து எங்கள் ராஜி கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. அதாவது கதிரோட மனசுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கோ, என்னெல்லாம் ஆசை இருக்கோ அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம ராஜி கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. ராஜி லவ் you Raji அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜிக்கு அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. கதிர்கிட்ட இருந்து இந்த வார்த்தையை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ராஜி. இதை கேட்டதுமே நம்ம கதிருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே நம்ம கதிரை ஹக் பண்ணிக்கிறாங்க. இனிமே என் வாழ்க்கை உன் கூட தான், ரொம்ப சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியுமே பதிலுக்கு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் படத்துக்கு போயிட்டு பீச்சு அங்கே இங்கேன்னு நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு ரொம்பவே லேட்டாக வீட்டுக்கு போகிறாங்க. எங்கள் கோமதி, டே கதிர் எங்கடா போயிட்டு வரீங்க, இவ்வளோ லேட்டாக வரீங்க, அப்படி எங்கே போய் ஊரை சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே இவங்க 2 பேர் முகத்துலையுமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அத்தை போங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி வெக்கப்பட நம்ம கதிருமே வெக்கப்பட்டுக்கிட்டே அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம மீனாவும் ராஜியும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி சும்மா சும்மா நினச்சி நினச்சி பார்த்து, அதாவது நம்ம கதிர் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை நினச்சி பார்த்து ரொம்பவே வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்கள் மீனா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ராஜி உனக்கு என்னாச்சு, ஒருவேளை பேய் இது பிடிச்சிருக்கோ என்னவோ, என்ன நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துக்கா அதை நான் எப்படிக்கா என் வாயால் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உன் வாயால் தான் சொல்லணும், அப்போ தானே விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும், அதுக்காக வாடகைக்கா வாயை வச்சு சொல்லுவேன், என்ன விஷயம் சொல்லு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கவும், அது வந்துக்கா ஐயோ நான் எப்படிக்கா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. உடனே கோமதியை கூட்டிகிட்டு வந்து, அத்தை ராஜிக்கு என்னமோ ஆயிடுச்சு, நம்ம போயிட்டு மந்திரம் தான் போட்டுட்டு வரணும், ஒரு மாதிரி பயமாக இருக்குது எனக்கு ராஜியை பார்த்தாவே, ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி வந்து ராஜி உனக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி வெக்கப்படுற, ஒரு மாதிரி சிரிக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அத்தை எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு ராஜி என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, நேற்று என் அம்மாவும் என் அப்பாவும் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தாங்களா, அப்போ நான் என்னால் வர முடியாது, கதிர் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னை கதிர் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ப்ரப்போஸ் பண்ணான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் சொன்னதை எல்லாத்தையுமே இங்கே நம்ம ராஜி அவங்க அத்தைக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, ராஜி உன் வாழ்க்கையிலே இனிமேல் எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும், சரி சரி எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இதை நம்ம எப்படியாவது செலிப்ரேஷன் பண்ணி ஆகணும், ஈவினிங் நம்ம கேக் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜியும் மீனாவும் பெரிய கேக்காக வீட்டுக்கு வாங்கிட்டு வராங்க. இப்போது நம்ம பாண்டியன் எல்லாருமே வேலை முடிச்சு வீட்டுக்கு வராங்க. கேக்கை பார்த்ததுமே என்ன யாருக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், பர்த்டே இல்லை மாமா, இன்னைக்கு ராஜியோட காதல் அதாவது தொடர்ற நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஒன்றுமே புரியல. இல்லை கதிரும் ராஜியும் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இப்போ ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் இதை நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இதுவும் நல்லாதாம்மா இருக்குது, இதுவும் சூப்பராக இருக்குது, சரி நம்ம செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேக்கை வந்து நம்ம கதிரையும் ராஜியும் கட் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சுகன்யா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பழனியுமே தூங்குறதுக்காக வராங்க. பழனியை பார்த்து பயங்கர கோவமா, ஏங்க எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் மட்டும் என்னைக்கு தான் வாழலான்னு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் அந்த கடையவே கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க, என் கூட பேசுறதில்ல சரியாக, என்கிட்ட என்னைக்கு தான் நல்லா பேசியிருக்கீங்க, எப்போ பாரு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா சுகன்யா, நீ தானே எப்போ பாரு என்ன மனசை நோகடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருப்ப, இப்போ என்னடானா நான் உன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறேன்னு சொல்கிற, என்ன புதுசாக இருக்குது, ஓ வேற ஏதாவது புதுசாக திட்டம் தீட்டியிருக்கே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கும் உங்கள் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு ஆசையாக தாங்க இருக்குது, ஆனால் நீங்கள் தான் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க போல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நான் என்ன சரிப்பட்டு வர மாட்டேன், இல்லை கதிரும் ராஜியும் இப்போ வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, அங்கேயும் இங்கேன்னு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஊரை சுற்றுறாங்க, நீங்கள் கல்யாணம் ஆகி ஒரு நாளாவது என்ன எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருக்கீங்களா, இல்லை ஒரு முழம் பூவாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யா வந்து நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க. இங்கே நம்ம பழனிக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம சுகன்யாவை கூட்டிக்கிட்டு ஜாலியாக ஊரை சுற்றுறாங்க. அதுக்கப்புறம் மூவிக்கெல்லாம் போயிட்டு ரொம்பவே ஜாலியாக சுகன்யாவை சந்தோஷப்படுத்துகிறாங்க நம்ம பழனி. சுகன்யாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த கோமதியும் பாண்டியனும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இந்த சுகன்யா பழனியை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்தியிருக்கா, எவ்வளோலாம் அவமானப்படுத்தியிருக்கா, இப்போது எப்படியோ அவள் மனசு மாறி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறாங்க போல் அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியனும் கோமதியும் பேசிக்கிறாங்க.